Thala Annan YouTube channel, Thala Annan public exam important questions, tenth Tamil public exam important question, tenth Tamil public exam two thousand twenty five important questions, tenth Tamil two mark three mark important questions, tenth Tamil public exam S S L C public exam important questions, S S L C Tamil public exam important questionpaper, அசல் ஒரு questionpaper. Already S S L C tenth Tamil important eight mark, important five mark already நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய சேனலில். பார்க்காத மாணவர்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது important two marks tenth S S L C tenth Tamil S S L C Tamil public exam two thousand twenty five important questions. வேங்க என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக எழுதுறது அந்த கேள்வி. நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு மரம் அறந்த கேள்வி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எழுதுகிற மாதிரியான ஒரு கேள்வி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வசன கவிதை, இதை நீங்கள் படிச்சு எழுதக்கூடிய கேள்வி. வசனம் கவிதை குறிப்பு வரைக. தண்ணீர் கொடி தயிர் குடம் அந்த சொற்களை விரித்து எழுதும்போது என்னெல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு அதை எழுதுங்க. மா அல் பொருள் இலக்கணம் தருக. மா அல்லோடைய இலக்கண குறிப்பு என்ன, மா அல்லுனா என்ன, அதோட இலக்கண குறிப்பு தருக. விருந்தினரை மகிழ்த்து கூறும் முகமுன் சொற்களை எழுதுக. இரடி பொம்மில் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருளை தெளிவாக எழுதுக. கழிந்த பெரும் கேள்வினால் எனக்கே உணர்ந்த கபிலன் தன் தான் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினால் இந்த அந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு முக்கியமான கேள்வி. காதல் மிகு கேண்மைனாங்கிறது இங்கே யார் அப்படிங்கிறது அதான் கேள்வி. அந்த கேள்வி பார்த்துக்கோங்க. அடுத்தது செய்குத்தம்பு பாவலரின் கல்வி பற்றிய கருத்தை முழக்க தொடர்களாக்குக. அமர்ந்தான் அமர்கூட்டல் இத்துக்கூட்டல் இந்து கூட்டல் இத்துக்கூட்டல் ஆண் பகுத உருப்பணம் தருக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உறங்குகின்ற கும்பகர்ணன் அந்த அதை பற்றின உறங்காய் உறங்குவாய் கும்பகர்ணனை யார் சொல்ல எழுப்புறா, எங்கே சொல்ல எழுப்புறாங்க, அவனை எங்கே உறங்க சொல்கிறார்கள் அந்த கேள்வி. கரம் விடுமே இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. அடுத்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. பாசவர் வாசவர் பல்வினை கலைஞர் உமணர் சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர்? வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மபொசி என்பதற்கு சான்று தருக. புறத்தனையில் எதிரெதிர் அட்டவணை, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. Two mark three mark four mark எதில் வேணாலும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. Tenth public important question paper. அவயம் குறிப்பு வரைக. இதழியல் செய்கை நுண்ணறிவின் பயன் யாது? கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடி எதுக எழுதுற, இலக்கண குறிப்பு எழுதுக. குறள் வெண்பாவின் இலக்கணம் எழுதுக, இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆசிரியர் இலக்கணம், குறள் வெண்பாவின் இலக்கணம் இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. S S L C Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு important question paper, tenth Tamil public exam important questionpaper நம்ம பார்த்துட்ருக்கோம். வஞ்சி வஞ்சிப்பாருக்கு உரிய ஓசை துங்கல் ஓசையாகும். தீவகனியின் வகைகள் யாவை? காய்கனி யாது முன்னர் காய்ந்தற்று காய்ந்தோர் ஓமைத்தனத்தும் தருத்து யாது? தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய சிறு கூலங்களின் பெயர்களை கூறுக.
சாதாவதானம் குறிப்பு வரைக. அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் இதெல்லாம் வந்து பூவோட ஒவ்வொரு சொற்களாகும். அதெல்லாம் என்னது அப்படிங்கிற அந்த கேள்வி. கரகாட்டம் பற்றி குறிப்பு வரைக. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கொஸ்டினில் இருக்கும். ஆனாலும் நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். டாப்பராக நூறு மார்க் எடுக்கணும்னு நினச்சின்னா இதை படித்து தான் ஆகணும். கம்பனை பற்றிய புகழ்மொழிகள் இரண்டினை ஏதேனும் இரண்டினை எழுதுக. கொண்டு கூட்டு பொருள் குறிப்பு தருக. பல கற்றும் கல்லாதவராய் கருதப்படுபவர் யார்? காலக்கழுதை கட்டெரும்பும் கவிஞர் செய்வன யாவை? மொழி எத்துணைப்படும் அவை யாவை? மக்கள் பண்பாட்டின் திகழ் பதிவுகளான நிகழ்வுகளை ஏதேனும் நான்கினை குறிப்பிடுக. இது போக பார்த்தீங்கன்னா நான் டாப்பர் சார், நல்லா படிப்பேன் சார், எனக்கு வந்து கண்டிப்பாக நூறு வேணும் சார் நினைக்கிறவங்களுக்கு இதான் கூடுதல் நான் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட புக்குக்கு இருக்காது, புக்கில் இருக்காது, புக்கின் உள்ளே இருக்கும். Tenth Tamil public exam important question paper, public exam அசல் question paper, public exam important question paper, public exam original question paper. நீங்கள் எப்படி கேட்டாலும் ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு கேள்வி தான். S S L C important public ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி question paper, model question paper பாருங்கள். இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து நம்மளை வந்து நூறு எடுக்க விடக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த கேள்விகளும் ஒன்றா இருக்கும். அதனால் மாணவர்கள் இதெல்லாம் படித்து அதிக பயன் பெறுங்கள். விரைவில் three mark, four mark, important three marks, important four marks plus grammar கொஸ்டின்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.